இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம் தான் இந்த தேர்தல் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறினார். மக்களவை தேர்தலையொட்டி வடகிழக்கு டெல்லியின் தில்ஷத் கார்டன் பகுதியில் காங்கிரஸ் சார்பில் நேற்று பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் வேட்பாளரை கண்ணையா குமாரை ஆதரித்து ராகுல் காந்தி பேசியதாவது: இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதே பாஜகவின் விருப்பமாக இருந்து வருகிறது. பாஜகவினர் அரசியலமைப்பு சட்டத்தை கிழித்து எறிய விரும்புகின்றனர். இந்திய அரசியல் அமைப்பையோ இந்திய கொடியையோ அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற விரும்புவதை இந்த தேர்தலில் இறுதியாக அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம் தான் இந்த தேர்தல். நமது அரசியல் அமைப்பு சட்டம் வெறும் புத்தகம் அல்ல. மகாத்மா காந்தி, அம்பேத்கர் மற்றும் நேருவின் ஆயிரக்கணக்கான ஆண்டுகால சித்தாந்த பாரம்பரியத்தை அது கொண்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தை பாஜக மாற்ற முயன்றால் எதிர்க்கட்சிகளையும் நாட்டின் கோடிக்கணக்கான மக்களையும் அக்கட்சி எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே அதனை மாற்றும் தைரியம் அக்கட்சிக்கு இருக்காது என்று அவர்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு ராகுல் காந்தி பேசினார். தேர்தல் பிரச்சாரத்தில் அரசியலமைப்பு சட்டம் ஒழிக்கப்படலாம் அல்லது விற்கப்படலாம் என்ற தவறான எண்ணத்தை நட்சத்திர பேச்சாளர்கள் மற்றும் வேட்பாளர்கள் ஏற்படுத்தாமல் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியை தேர்தல் ஆணையம் புதன்கிழமை கேட்டுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு டெல்லியில் நாளை மே இருபத்தி ஐந்து நடைபெறவுள்ளது. இதையொட்டி தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை ஓய்வடைந்தது.